வணக்கம். இன்னைக்கு வரகரிசி சாம்பார் சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது ஒரு ஒன் பார்ட் ரெசிபி தான். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ஈஸியாகவும் செஞ்சிடலாம் சட்டுன்னு. ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இந்த டம்ளரில் ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் வரகரிசி எடுத்திருக்கேன். அரை டம்ளர் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா இதை வாஷ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வைக்கிறேன், அதிகமாக ஊற வைக்கல. ஒரு 4-5 முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சாம்பார் சாதம் செய்ய தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், பீன்ஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், கொத்தமல்லி, 2 பச்சை மிளகாய், வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், காலிஃப்ளவர் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு டம்ளருக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பொருட்கள் எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நம்மக்கிட்ட என்னென்னலாம் காய் இருக்கோ அதெல்லாமே சேர்த்துக்கலாம். என்கிட்ட இந்த காய் மட்டும்தான் இருந்ததுனால நான் இதை சேர்த்தேன். நீங்கள் உங்ககிட்ட என்னென்னலாம் காய் இருக்கோ அதெல்லாமே சேர்த்துக்குங்க. காலிஃப்ளவர் தண்ணி இருத்துட்டு நல்லா போட்டுக்கிறேன். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் ஒரு பிஞ்சு போட்டுக்கிறேன். தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். சாம்பார் பொடி அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும். நல்லா கலக்கி விட்டுடலாம். இப்போ இதை கேஸில் வச்சு ஒரு 4 விசில் வரட்டும். 4 விசில் வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து இறக்கி பார்க்கலாம். ரொம்பவே சூப்பரான டேஸ்டான வரகரிசி சாம்பார் சாதம் ரெடி. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். மிளகு கொஞ்சம் போட்டுக்கிறேன், கடுகு போட்டுக்கிறேன், சீரகம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இப்போ இதை நம்ம இந்த சாம்பார் சாதத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான் இது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.